எழுந்துரு அம்மா அப்பா அம்மா டே ஃபர்ஸ்ட் நீ போய் குளி நீ ஏ போய் குழி ஏ நீ ஃபஸ்ட் போய் குளிப்பா ஏய் ஹும் ரெண்டு பேரும் போய் நானே ப்ரெஷ் பண்ணுற ஏ ஃபர்ஸ்ட்டு நீ போய் குழிம்மா சீக்கிரம்மா டியூஷன் மட்டும் சீக்கிரமாக எழுப்பிடறீங்க டிஃபன் மட்டும் ரொம்ப லேட் பண்ணுறீங்க

சாம்பார் சாப்பிடு சீக்கிரம் சாப்பிடுங்க நல்லா நல்லா சாப்பிடு சாம்பார் சாப்பிடுற சாம்பார் ஏய் சாம்பார் சாம்பார் நல்லா இருக்கா மூஞ்சில சாம்பார் தடவனா என்ன டைம் ஆது சாப்பிடுங்க ஓகேம்மா ஆ அம்மா ஒரு நிமிஷம் என் நோட்புக்ல வச்சிட்டேன்டமா அது மட்டும் திரும்ப என்ன பண்ற போ சீக்கிரம் போ எடுத்துட்டியா எடுத்துட்டேம்மா அம்மா ஜாமெட்ரி பாக்ஸ் உள்ள வந்துட்டேம்மா மூத்த வாங்க போற நீ போ எடுத்துட்டு வா போ வாட்டர் பாட்டில் உள்ள மறந்து வச்சுட்டோமா ஆனா உன்ன உனைக்கு என்ன? அவுமட்டு வருத்தன் வாட்டி பையிட்டான் நான் ஒரு வாட்டி போகிறுமா பெச்சுவாம் அம்முடை